பாபா தரிசனம் பாவ விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள்.
Om Sai Ram. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். எப்படி எப்படி இந்த பிரார்த்தனை கோபுரம் ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி இந்த பிரார்த்தனை கோபுரம் பிரபலமாக வருகிறது என்று ஒரு கேள்வி அனைவருக்கும் இருக்கிறது. உண்மை உண்மை இந்த பிரார்த்தனை கோபுரமானது அடியேனால் துவக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஆக போகிறது. முதலாவதாக கடந்த பல வருடங்களுக்கு முன்பாக நான் மாணவனாக இருந்த பொழுது குமுதம் என்கின்ற பத்திரிகையில அரை பக்கம் கூட்டு பிரார்த்தனை குழு என்கின்ற ஒரு பக்கத்தை அதில் வெளியிடுவார்கள். யாருக்கெல்லாம் பிரார்த்தனை தேவைப்படுகிறதோ அவர்கள் எல்லாருமே அதில் இணைந்திருப்பார்கள், சொல்லி இருப்பார்கள் ஒரு பிரார்த்தனைகளை. அவர்களுக்காக அனைவரும் பார்க்கின்ற அனைவரும் அதை வாசிக்கின்ற ஒவ்வொரு வாசகர்களும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வார்கள். அடுத்த வாரத்திலே அந்த பிரார்த்தனையிலே முடிந்த பிரார்த்தனை, நடந்த பிரார்த்தனை, வெற்றிகரமான பிரார்த்தனை என்றும் அதிலே போடுவார்கள். அதிலே ஆரம்பித்த என்னுடைய பிரார்த்தனை பயணம் இன்று வரை தொடர்கிறது, என்னுடைய இறுதி வரை தொடரும். ஆனால் அந்த பிரார்த்தனையிலே மதமும் ஜாதியும் குறிப்பிடப்படாமல் இருக்கும். அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மனிதன் தான் மகான்களை கடவுள்களை படைத்தான் என்பதிலே எனக்கு எள்ளளவும் சந்தேகம் இல்லை. கடவுள்களுக்கு மனிதன் தான் பெயரை கொடுத்திருக்கிறான். எந்த கடவுளும் பிறக்கின்ற பொழுது இந்த கடவுள் நான் பிறக்கிறேன், எனக்கு இந்த பெயர் என்று யாரும் சொல்லிக் கொள்வதில்லை. மனிதன் மட்டுமே கடவுள்களுக்கு பெயரை கொடுத்திருக்கிறார். ஆக இப்படியான கொள்கை இருந்த நான் கடவுள் யார், கடவுள் யார், எங்கே இருக்கிறார் என்று தேடிக்கொண்டிருந்த பொழுது எந்த மதம் சிறந்தது, இந்த மதம் சிறந்ததா, அந்த மதம் சிறந்ததா என்று ஒரு மனிதன், ஒவ்வொரு மனிதனும் தேடுவார். நீங்களும் தேடுகிறீர்கள். இன்றைய இளைஞர்கள் தேடுகிறார்கள். இன்றைய இளைஞர்கள் அந்த கடவுள் யார், கடவுள் யார், எங்க இருக்கிறார் என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் நினைப்பது போல இந்த பிள்ளைகள் எல்லாம் மக்கான பிள்ளைகள் அல்ல. அவர்கள் அனுபவிக்க மட்டுமே பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் புத்திசாலிகள், கண்டிப்பாக புத்திசாலிகள். அவர்கள் ஏதோ திரிகிறார்கள், அவர்கள் ஏதோ சரியான பாதையில செல்லவில்லை என்பது மட்டும்தான் இந்த வயோதிகர்களுக்கு ஒரு எண்ணமாக இருக்கிறது. அப்படி இல்லை. இந்த காலத்து பிள்ளைகள் இந்த காலத்து பிள்ளைகள் அநேக விஷயங்களை மிகவும் நுட்பமாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த விஷயங்களிலே, அந்த அநேக விஷயங்களிலே இந்த ஆன்மீக விஷயமும் கூட ஒன்று. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு ஜந்துவுக்கும் ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் கடவுள் மேல் அன்பு இருக்கிறது, அன்பு இருக்கிறது. ஆகையினால் தான் தான் பெற்ற பிள்ளைகளின் பேரிலும் கூட அன்பு இருக்கிறது. எப்படி தான் பெற்ற பிள்ளைகளின் பேரிலே அன்பு இருக்கிறதோ அதே போல பிரபஞ்சத்தின் பேரிலும் அன்பு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த கடவுளுடைய கோட்பாடு. அது இல்லாமல் போனால்தான் தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய பிள்ளைகள் தான் தனது என்று அங்கே அதிகமாக போவதனால்தான் அங்கே தன்னலம் அதிகமாக இருக்கிறது, பொதுநலம் இல்லாமல் போகிறது. அடிக்கடி நான் எண்ணிக்கொள்வேன், கம்யூனிசம் சிறந்த ஒரு கம்யூனிசம் என்பது ஒரு முக்கியமான கொள்கை என்பது எனக்கு பிடித்த கொள்கை. கம்யூனிசம் என்பதே பலருக்கும் சரிசமம் என்பதுதானே. அதுபோல இந்த சாய்பாபாவுடைய கொள்கையும் கூட அதே போலத்தான். எல்லோரும் சமம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓர்குலம், அல்லாஹ் மாலிக் என்று சொன்னார். ஒரே இடத்திலே அவரால் தான் நம்முடைய ஸ்ரீராம நவமியையும் இஸ்லாமிய பண்டிகைகளையும் ஒரே நேரத்திலே கொண்டாட முடிந்தது. இன்றைக்கு வேற எந்த நாட்டிலும் அப்படி கொண்டாட முடியவில்லை. எத்தனையோ தெய்வங்கள் பிறந்தார்கள், எத்தனையோ ஆலயங்கள் இருக்கிறது, எத்தனையோ மதங்கள் இருக்கிறது, எத்தனையோ மகான்கள் பிறந்தார்கள். ஆனால் அவர்களெல்லாம் பிறந்து பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் ஒரு நூறு ஆண்டுகள் மட்டுமே, ஒரு நூறு, ஒரே நூறு மட்டும்தான். அந்த ஒரு நூற்றாண்டிலேயே, அவர் மறைந்த ஒரே நூற்றாண்டிலேயே அனைவரையும் தூக்கி சாப்பிடுகின்ற அளவிற்கு அவருடைய புகழ் மேலோங்கி இருக்கிறது. எல்லா நாடுகளிலும் எல்லா ஊர்களிலும் இப்பொழுது அவருக்கு ஆலயங்கள் எழும்பி இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய மகிமை என்ன? அவருடைய மகிமை என்ன? அதுதான் அவர் இன்னும் உயிரோடு இருக்கிறார், இன்னும் உயிரோடு இருக்கிறார். ஆம்னி பிரசன்ட் என்று சொல்வோமே, அதுபோல எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார், நீக்கமர நிறைந்திருக்கிறார். அதனால் தான் அவரை அனைவரும் கொண்டாடுகிறார்கள், அடியேனும் கொண்டாடுகிறேன். அப்பொழுது அந்த குமுதம் என்கின்ற அந்த பத்திரிகையிலே பார்த்து அதை பார்த்து அடியேனும் செய்து கொண்டிருந்த இந்த பிரார்த்தனையானது நான் வளர்ந்த பிறகு தொழில் செய்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆயுத பூஜையின் பொழுதும் மிகப்பெரிய மகான்களை, மிகப்பெரிய மத பெரியவர்களை, எல்லா மத பெரியவர்களையும் இணைத்து அந்த ஆயுத பூஜை அன்றைக்கு தொழில் தொழில் என்பது அனைவருக்கும் பொதுவானது. தொழில் அதிலே மதமே இல்லை. சுத்தி அனைவருக்கும் பொதுவானது, கத்தியும் அது அனைவருக்கும் பொதுவானது, அதுபோல அரிவாளும் அனைவருக்கும் பொதுவானது, சம்மட்டி அனைவருக்கும் பொதுவானது. அது இல்லை என்றால் சொன்னால் தொழில் இல்லை. ஆகவே அந்த தொழில் செய்கின்ற அந்த தொழிலை வணங்குகின்ற அந்த நாளிலே அனைத்து மத பெரியவர்களையும் அழைத்து மிகப்பெரிய விழாவாக கொண்டாடி அவர்களை எல்லாம் ஹேண்ட் செயின் என்று சொல்லக்கூடிய கைகளை கரங்களை உயர்த்தி கை கரங்களை உயர்த்தி ஒருவருக்கொருவர் பிடித்து கொண்டு நாம் நாம் என்ன செய்வோம்? அந்த நேரத்திலே தொழுகை செய்வோம், அந்த நேரத்திலே கூட்டு பிரார்த்தனை செய்வோம். அதை பார்த்து அனைவரும் மகிழ்வார்கள். இந்த சென்னை நகரமே அதிரக்கூடிய அளவிற்கு எல்லா இடங்களிலும் போஸ்டர்களை ஒட்டி அன்னதானம் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்போம். வருகிற அனைவர் அனைத்து தொழிலாளர்களுக்கும் அனைத்து பிள்ளைகளுக்கும் அனைத்து மதத்தினருக்கும் அன்னதானம் கொடுத்து கொண்டே இருப்போம். அப்படியான செய்கை இன்றும் நமக்கு தொடர்கிறது. அன்றைக்கு செய்த அந்த அந்த என்னுடைய செயல் என்னுடைய செயல் பாபாவிற்கே பிடித்து போனது. நீதான் எனக்கு சரியானவன் என்று என்னை சிட்டுக்குருவியினுடைய காலிலே கட்டி நூலை கட்டி இழுத்தது போல என்னை கட்டி இழுத்தார். வா என்னிடம், என்னிடம் வா என்று அழைத்தார். வாழ்ந்தேன், தந்தார். அவருடைய அருளை எல்லாம் தந்தார். அவருடைய புகழையெல்லாம் நீ பாடு, என்னுடைய புகழை நீ பாடு, உனக்கு நான் புகழ் தருகிறேன் என்று சொன்னார். அவர் புகழை இன்று வரை பாடிக்கொண்டிருக்கிறேன். என்றும் அவர் புகழை நான் பறைசாற்றிக் கொண்டே இருப்பேன். ஆகையினால்தான் என்னை அவருக்கு பிடித்து போனது. மதமே இல்லை, மதமே இல்லை, மனிதனுக்கும் மதம் இல்லை, நல்ல மனிதனுக்கும் மதம் இல்லை, இங்க இருக்கிற மக்களுக்கும் மதம் இல்லை. ஆனால் ஒரு சிலர் மதம் பிடித்து அலைகிறார்களே, அவர்கள் வழி சரியில்லை. அப்படித்தான் சொல்ல வேண்டும். கிளி கூடு கட்டியிருக்கிறது. ஒரு ஒரு தேவாலயத்திலே கூடு கட்டியிருக்கிறது. அந்த தேவாலயத்திலே கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்தது. உடனே அங்கே இருக்கிறவர்கள் வெள்ளை அடிக்க ஆரம்பித்தார்கள். கிளியெல்லாம் பறந்து போகிட்டது. குட்டிக்கு குஞ்சு கிளி கேட்டது, அந்த பறவை கேட்டது, ஏனம்மா எங்கே போகிறோம்மா? இல்லை, இங்கே பண்டிகை வந்து விட்டது, நாம் செல்லலாம், நாம் செல்லலாம். அடுத்து கோபுரம் இருக்கிறது, இந்து கோவில் இருக்கிறது, கோபுரத்திற்கு சென்று அங்கு போய் சென்று வாழலாம் என்று சொல்லி அங்கு போய்விட்டது. இங்கே வெள்ளை எடுத்து பண்டிகை முடிந்து விட்டது. அங்கே ஆரம்பித்தது உற்சவம். அங்கே உற்சவம் ஆரம்பித்த உடனே அங்கேயும் வெள்ளை அடித்தார்கள், சுத்தப்படுத்தினார்கள். அங்கிருந்து பறந்து சென்றது. இந்த கிளி பார்த்தது, என்னம்மா எங்கே செல்கிறோம்? வா மசூதிக்கு போகலாம். மசூதிக்கு சென்று பறந்து விட்டதெல்லாம் மசூதியிலே போனார்கள். அங்கேயும் பண்டிகை வந்தது, அங்கேயும் ரம்ஜான் வந்தது. அவர்களும் வெள்ளை அடித்தார்கள். என்னம்மா இது, நாம் போய்கொண்டே இருக்கிறோம் என்று கிளி கேட்டது. ஆமா, நாம் மேலே பறந்து கொண்டே இருக்கிறோம், மேலே பறந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னது. ஒரு நாள் ஒரு நாள் எல்லா பண்டிகையும் முடிந்து போனது. ஆனால் பண்டிகையெல்லாம் கலகலத்து போய் ஒரு நாள் எல்லா மக்களும் கூடி அடித்து கொண்டார்கள். சண்டையாக இருந்தது, ஒரே வெடி கலைபரமாக இருந்தது. மேலே இருந்த குஞ்சி அந்த பறவை, தாய் பறவையை கேட்டது, என்னம்மா கீழே அடித்துக் கொள்கிறார்கள்? என்ன அடித்துக் கொள்கிறார்கள்? இல்லை, அவர்கள் மத சண்டை போடுகிறார்கள், மத சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அவரிடத்திலே ஒற்றுமை இல்லை, அதுதான் இரத்த களரியாக இருக்கிறது என்று சொன்னது.
ஏன் அம்மா அப்படி இருக்கிறார்கள்? அதனால்தான் அவர்கள் கீழே இருக்கிறார்கள், நாம் மேலே இருக்கிறோம், நாம் மேலே இருக்கிறோம், நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். எந்த பறவையாக இருந்தாலும் நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள் மனிதர்கள் என்று சொன்னது அந்த பறவை. அதுபோல நமக்கு மதமே இல்லை, மதமே இல்லை. நாடு கடந்து, மொழி கடந்து, இனம் கடந்து, எல்லாவற்றையும் கடந்து போனவன் தான் கடவுளை காண முடியும். கடவுளுக்கு உயிரே இல்லை என்று என்று சொல்லுகிறது. கடவுளுக்கு அல்ல, கடவுளுக்கு உருவமே இல்லை என்று சொல்லுகிறது இஸ்லாம். கடவுள் எங்கோ இருக்கிறார், கர்த்தர் எங்கேயோ இருக்கிறார் என்று சொல்லுகிறது கிறிஸ்தவம். கடவுள் எங்கும் இருக்கிறது என்று சொல்கிறது இந்து. ஆக இந்த நீக்கமர நிறைந்த கடவுளுக்கு உருவம் எங்கே இருக்க போகிறது? நாம் தான் உருவத்தை படைத்தோம். உருவ வழிபாட்டை உருவ வழிபாட்டை எதிர்க்கிறார்கள் சிலர். ஏன் இந்துக்கள் உருவ வழிபாடு வைத்திருக்கிறார்கள்? விவேகானந்தர் சொன்னார், ஒரு அரசவையிலே மிகப்பெரிய அரசர், அந்த அர அரசவையிலே விவேகானந்தர் சிறப்பு அழைப்பாளராக அழைத்து செல்லப்பட்டார். அங்கே உரையாடி கொண்டிருந்த பொழுது அரசர் கேட்டார், ஏன் நாம் சிலையை வணங்க வேண்டும்? உருவ வழிபாடு கூடாதல்லவா? அந்த உருவத்திலே, அந்த சிலையிலே கடவுள் கண்டிப்பாக இருக்க மாட்டார் அல்லவா? எதற்காக நாம் உருவத்தை வழிபட வேண்டும் என்று அந்த அரசரே விவேகானந்தர் கேட்டார். சொல்கிறார் விவேகானந்தர், ஒரு சிப்பந்தியை கூப்பிடுங்கள் என்று சொன்னார். சிப்பந்தி வந்தார். அரசருடைய திரைச்சீலை, அவருடைய படம் பொறிக்கப்பட்ட திரைச்சீலை கொண்டு வரப்பட்டது சொன்னார். கொண்டு வந்தார்கள். அங்கே பொருத்தப்பட்டது. அந்த சிப்பந்தியை கூப்பிட்டு அந்த அரசரை அந்த அரசரை அவமானப்படுத்தும் விதமாக, அரசரை அல்ல, அந்த உருவ படத்தை அவமானப்படுத்தும் விதமாக எச்சிலை துப்ப சொன்னார். எச்சிலை துப்ப சொன்னார். அந்த சிப்பந்தியோ மேலும் கீழும் பார்த்துவிட்டு, என்னடா இது நம்மளை வம்பு வம்புக்கு இழுக்கிறாரே என்று முடியாது என்று சொன்னார். ஏன் முடியாது? அது வெறும் துணி, துணியிலே வண்ணம் பூசப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் அதிலே வண்ணம் தான் இருக்கிறது, அதிலே நிறம் தான் இருக்கிறது. உங்கள் அரசர் இங்கே நிற்கிறார், உங்கள் அரசர் இங்கே நிற்கிறார், ஏன் அதற்கு நீ மரியாதை கொடுக்கிறார் என்று கேட்டார். என்னுடைய அரசருடைய படம், என்னால் அது முடியாது என்று சொல்கிறார் சிப்பந்தி. ஆனால் அங்கே என்ன இருக்கிறது? இதுதான் அங்கே நடந்தது. என்னுடைய கடவுள் இப்படி இருப்பார் என்று உருவகப்படுத்தி அந்த கடவுளுக்கு மரியாதை செலுத்தி, எப்படி ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு படித்துவிட்டு மூன்றாம் வகுப்பிலே வந்து கடைசியிலே கடவுளினுடைய நிலை வேறு என்று எண்ணி அதை உணர்ந்து கொள்கிறானோ மனிதன், அதுவரை இவனை படிக்க வைக்க வேண்டும், இவனை பண்படுத்த வேண்டும், எனக்கு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் சொல்லித்தர வேண்டும். அதன் பிறகு ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக மாறி அவன் கடவுளை அடைய வேண்டும் என்று நாம் முயற்சிப்பதுதான் இது. இதுதான் இந்துக்களுடைய ஆரம்ப நிலை. அதன் பிறகு படிநிலையெல்லாம் கடந்து நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையின் என்று சொன்னது போல, சிவவாக்கியார் சொன்னது போல, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையிலே என்று சொன்னது போல எதுவும் பேச போவதில்லை. இருந்தாலும் நாம் பேசுகிறோம், நாம் பேசுகிறோம் இறைவனிடத்திலே. அதுதான் பிரார்த்தனை, அதுதான் பிரார்த்தனை. அந்த இடத்திற்கு வந்துவிட்ட பிறகு அனைவரும் சமம். இப்பொழுதெல்லாம் ராக்கெட் விடும்பொழுது கூட பிரார்த்தனை செய்துவிட்டு தான் விடுகிறோம். மிகப்பெரிய மனிதர்கள் நோய்வாய்ப்பு நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவருக்காக பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் தேவைப்படுகிறது. அதனால்தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. அன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த பிரார்த்தனையினுடைய செயல், அந்த சிறப்பு இன்று வரை தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. இன்று இந்த நிலையிலே உங்களிடத்திலே வந்திருக்கிறது. இன்னும் அது உங்களுடைய ஒத்துழைப்பால் உங்களுடைய ஒத்துழைப்பால் மேலும் தொடரும், தொடரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். என்னுடைய வாழ்க்கையிலே அநேக இன்னல்கள், எப்படி இந்த பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் பல இன்னல்கள், ஒரு இன்னல் அல்ல, இரண்டு இன்னல் அல்ல, வாழ்க்கையிலே, பொருளாதாரத்திலே, உடல் நல உடல் நலத்திலே, இப்படி குடும்பத்திலே, இப்படி எத்தனையோ இன்னல்களை கடந்து நாம் வெற்றிகரமாக வந்து கொண்டிருக்கிறோமே, அதுபோல அடியேனும் வந்திருக்கிறேன். இருந்தாலும் கூட சில நேரங்களிலே அதிக அதிக மன அழுத்தத்தினால் வருகின்ற பொழுது வெடிக்கும் அல்லவா? அப்படி வெடித்த ஒரு நாள் அப்படி வெடித்த ஒரு நாள் சிந்தனை செய்தேன். நமக்கு நமக்கென்று யார் இருக்கிறார்? நமக்கென்று யார் இருக்கிறார்? சொந்த அண்ணன், சொந்த தம்பி, பெற்றவள், உற்றவள், மற்றவள் அனைவரும் நம்மை விட்டு போக போகிறவர்கள். வீடு வரை உறவு, காடு வரை மனைவி, கடைசி வரை யாரோ என்று சொன்னது போல யார் நமக்கு வருவார் வருவார் யார் வருவார் என்று எண்ணிய போது வந்தவர் நம்முடைய சாயப்பா, வந்தவர் நம்முடைய சாயப்பா. பாருங்கள், யாரும் யாராலும் முடியாது. ஒன்றொன்று உறங்குவதை கண்டதே எல்லாது ஒரு பயன் அடைந்திலேனே என்று சாப்பிட்டு சாப்பிட்டு விட்டு எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டு போவதற்கு சாதாரணமான ஒரு இறால் குஞ்சு அல்ல. இறால் குஞ்சு வளர்ப்பார்களே பண்ணைகளிலே பல பாத்திகள் இருக்கும், மிகப்பெரிய பாத்திகள். அதிலே பல லட்சக்கணக்கான இறால் குஞ்சுகள் மயிரளவு இருக்கும், முடியளவு தான் இருக்கும். அதிலே அதை எடுத்து அவர்கள் விற்று விடுவார்கள். அதிலே ஒரே ஒரு குஞ்சு பெருசாக பெரியதாக இருக்கும். அந்த குஞ்சியின் பேர் டைகர் ஃப்ரான் என்று சொல்வார்கள். டைகர் ஃப்ரான் அது கிட்டத்தட்ட முப்பதனாயிரம் ரூபாய் பெறும், முப்பதனாயிரம் பெறும். அதிலிருந்து வருவதுதான் இது. நாம் வாழ்ந்தால் டைகர் ஃப்ரானாக வாழ வேண்டும். சாதாரண இறால் குஞ்சாக இருக்கக்கூடாது, டைகர் ஃப்ரானாக இருக்க வேண்டும். அப்பொழுது என்ன வேண்டும்? அதற்கு என்ன வேண்டும்? அப்பா சொன்ன நம்பிக்கை வேண்டும். வாழ்க்கை வாழ்வதற்கு நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் மட்டுமே எல்லாவற்றையும் கடந்து போக வேண்டும் முடியும். இதுவும் கடந்து போகும் என்று சொல்வது போல இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், எதுவும் நிலை இல்லை.
மாற்றம் ஒன்றே நிலையானது, மாறாதது உலகத்தில் எதுவுமே இல்லை, எல்லாம் மாறும். எப்படி இன்பம் கடந்து போனதோ, எப்படி மகிழ்ச்சி கடந்து போனதோ, அப்படி துன்பமும் கடந்து போகும், துன்பமும் கடந்து போகும் என்கின்ற உண்மையை புரிந்த பிறகு அனைவருக்கும் நல்லது செய்வோம் என்று ஆரம்பித்த கோபுரம்தான் இந்த கோபுரம். எனக்கு அநேக வியாபாரங்கள் இருந்தது, மிகப்பெரிய சொத்துக்கள் இருந்தது. அந்த நேரத்திலே ஒரு துன்பம் வந்தது. அந்த துன்பத்திலே எடுத்த முடிவு, இனிமேல் இதெல்லாம் வேண்டாம், எப்படி இருந்தாலும் ஏதேது செய்தாலும் எப்படிப்பட்டாலும் எப்படி துன்பங்கள் எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் கூட முத்தர் மனம் மோனத்தை என்று சொல்வார்கள். அதுபோல பிறந்ததன் நோக்கம் எதுவோ அதை நோக்கி நாம் பயணப்படுவோம் என்கின்ற முடிவை அப்பொழுது எடுத்தேன். அதற்காக என்னுடன் இருந்த என்னுடைய மனைவி எனக்காக ஒத்துழைத்தார், எனக்காக ஒத்துழைத்தார். எல்லாவற்றையும் எல்லா கடன்களையும் கொடுத்துவிட்டு இருந்த ஒரே ஒரு வீடு, அதையும் விற்று அதையும் விற்று இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே நான் நிர்மாணித்தேன் நிர்மாணித்தேன். எனக்கு உடனிருந்து என்னுடைய மகனும் ஒரே மகன் ஒரே மகனும் கூட எனக்கு ஒத்துழைத்தார். அதன் பிறகுதான் என்னால் சுதந்திரமாக ஒரு பிள்ளை இல்லாத மனிதன், ஒரு குடும்பமே இல்லாத மனிதன், ஒரு ஞானி, ஒரு முனிவன், ஒரு ஏகாங்கி எப்படி தன்னுடைய வேலைகளை சுதந்திரமாக செய்ய முடியுமோ அப்படி நான் இப்பொழுது செய்து செய்து கொண்டிருக்கிறேன். அதற்கான ஒத்துழைப்பை வேறு அவர்கள் தருகிறார்கள். அவர்களுக்கு முதலில் நன்றி, என் குடும்பத்திற்கு நன்றி தெரிவிக்கிறேன். இதுவரை நீங்கள் எனக்காக ஒத்துழைப்பு தந்திருக்கிறீர்களே, உங்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். இன்னும் இன்னும் நிறைய நிறைய இந்த கதைகளை, என் சொந்த கதைகளை மட்டுமல்ல, என் சொந்தங்களின் கதைகளையும் கூட உங்களுக்கு எடுத்துரைத்து அப்பாவுடைய அற்புதங்களை தொடர்ச்சியாக உங்களிடத்திலே தொடர்ச்சியாக உங்களிடத்திலே வருவிக்க செய்வேன், தருவிக்க செய்வேன். அப்பாவை உங்களோடு இருந்து உறவாடுகின்ற ஒரு நல்ல நிலையை, அவரை பற்றிய எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலையை உங்களுக்கு நான் அளிக்க இருக்கிறேன். அதற்கான ஒத்துழைப்பை நீங்கள் தாருங்கள். அதற்கான ஒத்துழைப்பு என்று சொன்னால் தொடர்ச்சியாக இதை பாருங்கள், தொடர்ச்சியாக இதை இதை பதிவு செய்து கொள்ளுங்கள், தொடர்ச்சியாக இதை பரப்புங்கள், அனைவருக்கும் இதை அனுப்பி அனைவரையும் காண செய்யுங்கள். சில நாடுகளிலே கோவில்கள் இல்லை, கோவிட் இருக்கிறது. கோவிட் இருப்பதனால் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை. அதனால் சொல்லுகிறேன், உங்கள் வீடு தேடி வருகிறார் அப்பா, உங்கள் உள்ளம் தேடி வருகிறார் அப்பா, உங்கள் உள்ளங்கையை தேடி வருகிறார் அப்பா. அவரை நன்றாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஏன் சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே என்று சொன்னது போல பிடித்துக் கொள்ளுங்கள். பிடித்து கொண்டு அவரிடத்திலே உறவாடுங்கள், அவரிடத்திலே கேளுங்கள். உங்களுக்கு தேவையானவற்றை எல்லாவற்றையும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார்.
நாங்களும் அவரை பற்றிய எல்லா அற்புதங்களையும் தொடர்ச்சியாக உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இப்படியாக அநேக அற்புதங்களை நாம் பார்த்து அனுபவிப்போம். அனுபவித்து அப்பாவோடு இருந்து நிறைய அவருடைய அற்புதங்களை அவர் எப்படி அந்த பதினோரு உறுதிமொழிகளிலே சொன்னது போல, என்னை நோக்கி நீ ஓரடி வந்தால் உன்னை நோக்கி நான் நூறடி வருவேன் என்று சொன்னது போல, கண்டிப்பாக நாம் கொஞ்சம் அவருக்கு சேவை செய்தால் அவர் நமக்கு நிறைய சேவை செய்வார், நிறைய சேவை செய்வார். அதை நான் புரிந்து கொண்டேன். இன்னும் நிறைய இன்னும் நிறைய கதைகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள், கண்டிப்பாக பயனடைவீர்கள். ஓம் சாய்ராம். பாபா தரிசனம், பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் ஸ்ரீராம்.
வழித்துணை பாபா நமது வாழ்விலும் துணையிருப்பார். வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம், நானூற்றி எண்பது ஏ ஜிஎஸ்டி ரோட், இரணியம்மன் கோவில் அருகில், வண்டலூர்.